om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன்னை நோக்கி ஒரு நபரை வரவழைத்து அவர் மூலமாக உன் வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரணும்னு இந்த murugan முடிவெடுத்துட்டேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீதானே சமாளிக்கணும். என்ன நடந்தாலும் எதுக்கும் பயப்படாதே. இந்த அப்பன் murugan எப்போதும் உன் கூடவே இருந்து உன் பிரச்சனைக்கான தீர்வை தான் அந்த நபரின் மூலமாக உனக்கு அனுப்ப வந்திருக்கேன். நீ எப்போதும் எதை பற்றி யோசிக்கவோ வருத்தப்படவோ அவசியமில்லை. அப்பா முருகா, எதை எடுத்தாலும் ஏதாவது ஒரு சிக்கலோ கஷ்டமோ நஷ்டமோ வருதுன்னு தானே புலம்புகிறேன். நான் எப்போதும் எல்லாருக்குமே கஷ்டத்தை கொடுத்துட மாட்டேன். யாருக்கு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்க போறேனோ அவங்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை கொடுக்கும்போது அதை அவங்க தக்க வச்சுக்குவாங்களான்னு எனக்கு தெரியணும் அல்லவா? அதனால தான் ஒரு மிகப்பெரிய பொறுப்பையோ பதவியையோ மிகப்பெரிய செல்வ வளத்தையோ வாழ்க்கையவோ வாய்ப்பாக நான் கொடுக்கும்போது அதை நீ எப்படி அனுபவிப்ப, என்ன செய்வ, சரியாக செய்வியான்னு பார்க்கறதுக்காக உன்னை சோதிக்கிறதுக்காக சில கஷ்டங்களை கொடுப்பேன். அந்த கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய தகுதியும் திறமையும் உனக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகு அந்த மிகப்பெரிய வாய்ப்பையும் உனக்கு அதிர்ஷ்டமாக கொடுத்துருவேன் என் செல்லமே. எந்த விதத்திலும் நஷ்டம் உனக்கு வாழ்க்கையிலேயோ உடல்லையோ ஏற்படாது. கொஞ்சம் சோதனைகள் கஷ்டமா வருமே தவிர கண்டிப்பா நீ எல்லாத்துல இருந்து மீண்டு வந்துடுவ. என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு அமைதியாக இரு. நடக்கும் அனைத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. இந்த murugan உன் வாழ்க்கையில எப்போதும் உனக்கான நல்லதை மட்டுமே செய்வேன். நீ எப்போதும் எதுக்காகவும் பயப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் நடக்கட்டு, வர்றது வரட்டும் பார்த்துக்கலான்னு நீ அமைதியாக இரு. எதை நடக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அதை நிச்சயம் நடத்தி முடிப்பேன். நான் என்ன செஞ்சாலும் அது உன் நன்மைக்காக மட்டுமே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த விஷயத்திலும் அவசரப்படாம பொறுமையா நிதானமா செய்ய கத்துக்கோ. பதட்டத்தோடு செய்யும்போது அவசரப்படும் போது எதுவும் சரியா நடக்காம போயிடும். ஆனா நிதானமா நீ இருந்தீனா இந்த உலகத்தையே கூட திருப்பி தலைகீழா வளைச்சு போடலாமேன் செல்வமே. நீ மனசை அமைதியா வச்சுக்கிட்டு நிதானமாக எல்லா செயல்களையும் செய்யும்போது அதற்குரிய பலன் கண்டிப்பா கிடைக்கும். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே இந்த murugan உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் யார் உன்னை துன்புறுத்தினாலும் நீ கவலைப்பட வேணாம். என்னுடைய கரங்கள் எப்போதும் உன்னை பாதுகாப்பாக இறுக்கமாக பிடிச்சிருக்கும் போது உனக்கு எதுக்கு பயம்?
ஓம் சரவணபவன்ற என் நாமத்தை எப்போதும் உன் மனசுல ஒழிச்சுக்கிட்டே இரு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வை வழங்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நான் எப்போதும் உன் வழியிலும் வாழ்க்கையிலும் உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன்றத நீ புரிஞ்சு தைரியமா இரு. நாளைக்கு நான் சொன்ன இந்த தேதியில தான் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. முதல்ல உனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய உன் மனசுலையே தங்கி இருக்கும் அந்த எதிர்மறை எண்ணங்களை தூக்கி போடு. என்ன நடக்குமோன்னு சும்மா பயந்துகிட்டே இருக்காம நடப்பது நடக்கட்டும், என் அப்பன் murugan இருக்காருன்ற தைரியத்தோடு நீ இருந்தீனா நடப்பது அனைத்தும் உனக்கு சாதகமாக நடந்து முடியும். இப்போதைக்கு உனக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். நான் அனுப்பக்கூடிய இந்த நபர் மூலமாகவே உன் வாழ்க்கைக்கான அதிர்ஷ்டத்தை நான் அள்ளி கொடுத்துருவேன். நீ எனக்காக விரதம் இருந்ததும் எனக்காக விளக்கேற்றியதும் நிச்சயமா உனக்கு பலனை கொடுக்கும். 1000 பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்தாலும் நீ மனசார இந்த முருகனை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சீனா எல்லாவற்றிலுமிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். வீணாக குழப்பம் கொள்ளாமல் அமைதியாக கொஞ்சம் ஓய்விடு. நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. உனக்கே உன் மேலே எப்போதாவது நம்பிக்கை குறையும் போது, நம்ம வாழ்க்கையில நல்லதே நடக்காதுன்ற சந்தேகம் வரும்போது இந்த murugan உனக்காக ஓடி வருவேன்னு நீ தைரியமா இருக்கணும். எந்தவித ஆபத்தா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நான் கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன். என்னுடைய தீவிர பக்தர்கள் என்னை முழுசா நம்புறது போல நீயும் என்னை நம்பி வணங்கும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். சுத்தமான மனசோட எனக்காக ஒரு விளக்கு ஏத்தி வச்சாலும் அந்த விளக்கின் ஒளியை உன் வாழ்க்கைக்கான ஒளியாக நான் மாத்தி காட்டுவேன் என் செல்வமே. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீதானே என் கூடவே இருந்து எனக்கு நல்லதை செஞ்சு கொடு முருகான்னு கேட்டாய். அப்படி இருக்கும்போது உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கணும் அல்லவா? ஒரு சில பேரை உன் வாழ்க்கையிலேருந்து நான் விலக்கி வச்சிருக்கேன்னா அதுக்கு பல காரணம் இருக்கு. நீ மறுபடியும் உன்னை விட்டு விலகி போனவங்களை தேடி போய் சேர முயற்சி செய்யாதே. இப்போதைய சூழ்நிலை சரியில்லை. நீ அமைதியா இருந்தீனா நான் எதுக்காக அவங்கள உன்னை விட்டு விலக்கி வச்சிருக்கேன்? அது எந்த விதத்துல உனக்கு நன்மையாக முடிய போகுதுன்ற உண்மைகள் உனக்கே தெரிய வரும். கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். நீ எப்போதும் எதிலும் அவசரப்பட்டு பிடிவாதம் பிடிக்காதே. நான் எல்லாத்தையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் செய்கிறேன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு. பிடிவாதம் பிடிச்சினா, நடக்காததை நினைச்சினா உனக்கு மனக்கசப்பு தான் உண்டாகும். உன் மேல அக்கறையோடு இருக்கக்கூடிய இந்த murugan உனக்கு எது நன்மையோ அதைத்தான் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கான நல்ல வழியை நானே காட்டுவேன் என் செல்வமே.
எப்போதும் எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனைகளும் வலியும் வேதனைகளும் இருக்க தான் செய்யும். நீதான் வலிகளை கடந்து வாழ பழகணும். உன் நம்பிக்கையை இந்த murugan மீது வைக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கை சிறப்பானதாகவே இருக்கும். நடந்து முடிஞ்சதையே நினச்சி இன்னும் எத்தனை காலத்துக்கு வருத்தப்பட போற? எல்லாமே சரியாயிரும். இன்னைக்கு நல்லது நடக்கும். எனக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்னு தைரியமா உன் இலக்கை நோக்கி நடக்க துவங்கு. நீ எதிர்பார்த்த காரியங்கள்ல உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். அடுத்து என்ன நடக்குமோ ஏது ஆகுமோன்ற பயம் உன்னை பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த தேவையில்லாத சிந்தனையையும் பயத்தையும் தூக்கி போட்டுட்டு இன்னையிலிருந்து நல்லதே நடக்கும்னு நம்பு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான நேரம் வந்துருச்சு. இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுத்து இந்த மாதத்தை உனக்கே சிறப்பான மாதமாக நான் மாற்றி காட்ட போறேன். ரொம்ப நேரமா நீ என்கிட்ட சில விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருக்க. சில காலமாகவே நீ என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கு எந்த பதிலும் இல்லாம வாழ்க்கையை நினைச்சு நீ சலித்து வாழ்ந்து வருகிறாய் என்பது எனக்கு தெரியும். உண்மை என்னன்னா, நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளை ஒப்படைப்பதற்காக அதில் இருக்கும் பிரச்சனைகளையும் குறைகளையும் சரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ கவலைப்படாம என் murugan எனக்கு நல்லதை செய்வார்ன்ற நம்பிக்கையோட இரு. நான் உன்னை காக்க வைக்கிறேன்னு நினச்சி கவலைப்படாத. உன்னை எல்லாவற்றிலும் இருந்து காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். உனக்கு நன்மையாக உனக்கான நல்லதாக இந்த murugan நல்லதை செஞ்சு கொடுப்பேன். யாரு உன்னை புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னு நினச்சி நீ கவலைப்படாத. நீ கூட தான் உன் கூட பழகுற ஒரு சிலரை புரிந்து கொள்ளாமல் அவர்களை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க. அதனால் எப்போதும் எல்லாரும் எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுக்க முடியாதுன்ற உண்மையை நீ தெரிஞ்சுக்கணும். எந்த விஷயத்தையும் நினச்சி கவலைப்படாமல் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா காரியங்களையும் உனக்கு சாதகமாக நடக்கும்படி செய்வேன் என் செல்வமே. இனிமே உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் மட்டுமே உன் வாழ்வில் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீயே ஆச்சரியப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில பல நன்மைகள் தொடரும். யாராவது வந்து உன் தலைவிதி அதான் நீ கஷ்டப்படுறன்னு சொன்னா நீ அதை காதுல வாங்கி கொள்ளாதே. ஏன்னா எல்லார் தலைவிதியும் எப்போதுமே கஷ்டப்படுவதாக இருக்காது. இப்போது கடினமாக இருக்கும் உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் அழகான அம்சமான அற்புதமான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரேன். நீ இழந்த விஷயங்களையும் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் கூட மறுபடியும் கண்டிப்பாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். இறை நம்பிக்கை உனக்குள்ளே இருந்தாலே எல்லாவற்றையும் மீண்டும் பெற்று சந்தோஷமா நிம்மதியாக வாழ்ந்துட முடியும். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்படாத.
சரியான நேரம் வரும்போது உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. கண்களில் கண்ணீர் வழிந்தோட உன் வேண்டுதல் என்னன்னு என்னிடம் சொல்லிவிட்டாய் தானே, அப்புறம் என்ன? கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட அனைத்துமே இந்த murugan உனக்கு நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான நல்வழியைத்தானே நீ கேட்டாய். உனக்கான நல்ல வழியை காட்டி உன் நிலைமையையும் உயர்த்த போறேன். கடன் வாங்கியிருக்கோமே, பிரச்சனைகள் இருக்கே, அதை எப்படி சமாளிக்க போறோம், இதை எப்படி சரி செய்ய போறோம்னு நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் நேர்மையான நல்ல எண்ணத்துக்கு ஏற்றாற் போல உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். ஒரு சில விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல நடக்கலன்றதுக்காக நீ நம்பிக்கை இழந்துட வேணாம். எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்துறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாரு. நீ மன தைரியத்தோட இருந்தீனா உனக்கு வரும் சிக்கல்கள் கூட சாதாரணமாக காணாம போயிடும். நீ நம்பிக்கையோட இருந்தாலே நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. எல்லாத்தையும் நீ தேடி தேடி போன காலமெல்லாம் விலகி இப்போ எல்லாமே தானாக உன்னை தேடி வர்றதுக்கான காலம் வந்துருச்சு. நீ நினைச்சதுக்கு மாறாக எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருந்த சூழல் விலகி இப்போது உன் மனம் விரும்பக்கூடிய விஷயங்கள் மட்டுமே நடக்க போகுது. எந்த இடத்துல உனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு நீ நினைச்சியோ அதே இடத்தில் உனக்கு மரியாதை கூடும் நேரம் வந்து விட்டது. உன் பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஒரு விஷயம் நடக்கணும்னு நீ ஆசைப்படுற, ஆனால் அது நடக்குமோ நடக்காதோன்னு குழப்பத்தில் என்னிடம் வந்து புலம்பினாய் அல்லவா? இதோ இப்போதே நீ நினைச்ச அந்த விஷயத்தை நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுக்குறேன். உனக்கு உறுதுணையாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எப்போதும் மன மகிழ்ச்சியோட வாழணும் என் செல்வமே. எல்லாமே இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும்.